அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. முக்கியமாக நீங்கள் இந்த இடத்துல பை பண்ணலாம், இந்த இடத்துல செல் பண்ணலாம் அப்படிங்கிற பரிந்துரை கண்டிப்பாக இருக்காது. இந்த காணொலியில் இருக்காது. நம்மளுக்கு வந்து வரைபடம், news based, world market impact எதுவுமே நம்ம கிட்ட இருக்காது. முழுக்க முழுக்க ரேஞ்ச் அடிப்படையிலும் ஆப்ஷனுடைய பிரீமியத்தின் அடிப்படையிலும் சந்தை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியாக இருக்கும். விருப்பப்படுபவர்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம், தொடர்ந்து பார்க்கலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கரடிகள் தன் வசம் படுத்திருக்காங்களா, நாளை தினம் Selling Pressure இருக்குமா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நிறைய பேர் இன்னைக்கு புட் ஆப்ஷனை வாங்கி வச்சிருக்கலாம், கால் ஆப்ஷனை வாங்கி வச்சிருக்கலாம். இன்னைக்கு சந்தை ஏறுமா இல்லை இறங்குமா அப்படிங்கிற மாதிரி கண்ணோட்டத்திலேயே நிறைய பேர் வந்து வியாபாரம் செய்திருந்து இப்போ காணொலிகளை தேடுபவர்களாகவும் இருக்கலாம். யாரெல்லாம் வந்து இப்போ புட் ஆப்ஷன் வாங்கியிருந்தா யாரெல்லாம் சந்தை இறங்குன்னு சொல்கிறாங்களோ அந்த காணொலி பார்ப்போம். யாரெல்லாம் கால் ஆப்ஷன் வாங்கியிருக்காங்களோ யாரெல்லாம் மார்க்கெட் மேலே போகுன்னு சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரியே காணொலி தேடுபவர் இருப்பாங்க. இந்த மாதிரி வேண்டாம். நம்மளுக்கு வந்துட்டு உங்களுக்கு தெரியணும், முதல் இது நான் எடுத்திருக்கிறேன், இதற்கு எனக்கு இவ்வளவு ரிஸ்க் இருக்கிறது, இதனை எதிர்மறையாக நடைபெற்றால் நான் அதனை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படிங்கிற மனப்பான்மையில தான் நீங்கள் ஒரு பொசிஷனை எடுக்கணும். நீங்கள் ஒரு பொசிஷன் எடுத்ததுக்கப்புறம் உறக்கம் இல்லாமல் இன்று இரவு பார்த்தீங்கன்னா பொசிஷன் யாரெல்லாம் கையில் வச்சுருக்காங்களோ அதுவும் அவங்களுடைய வலிமைக்கு அப்பாற்பட்டு ஒரு ரிஸ்க் எடுத்திருக்காங்கன்னா உறக்கம் இருக்காது, சாப்பிட முடியாது, குடும்பத்தினோட இணக்கமாக இருக்க முடியாது. அதனால் முடிந்த அளவு ஆப்ஷன் பொறுத்தவரை பொசிஷன் எடுக்காதீங்க. அது எவ்வளோ லாபமாக வந்தாலும் சரி, லாபம் வரும்போது நம்ம மனசு சந்தோஷமாக இருக்கும். ஆனால் நட்டம் வரும்போது அந்த நட்டமான தொகை, இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்கன்னா அது உங்களுக்கு வந்துட்டு ஒன்று டபுள்டானா இருபதினாயிரம், பத்து மடங்கானா ஒரு லட்ச ரூபாய். அது எப்படி வேணாலும் மல்டிபிள் ஆகலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த பத்தாயிரம் ரூபாய் நீங்கள் எதிர்மறையாக நடைபெற்று ஜீரோவானா அந்த தொகையை நீங்கள் வந்து வேறு ஒரு உழைப்பின் மூலியமாக திருப்பி கொண்டு வரணும். அதனால் உங்களா உங்களால் என்ன முடியுமோ அதற்குண்டான ரிஸ்க் எடுங்க. அப்பாற்பட்டு முழு ரிஸ்க் எடுக்காதீங்க. முழு கேபிட்டல், ஃபுல் கேபிட்டலை நீங்கள் வந்து ரிஸ்க் எடுக்கணும்னா எடுக்காதீங்க. பங்கு சந்தை அப்படிங்கிறது அபாயம்ன்ட்டு எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் உங்களால் என்ன முடியுமோ அதற்குண்டான ரிஸ்க் எடுங்க. அதற்கு அப்பாற்பட்டு, ஏன்னா இது வந்து ஒரு மதுவுக்கு எப்படி அடிமையாகிறாங்களோ, மதுவுக்கு அடிமையானவங்க பார்த்தீங்கன்னா மது அருந்தாமல் இருக்க முடியாது, மதுவை பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, கை நடுங்குதும்பாங்க, எப்படியோ ஒன்று குடித்துருவாங்க. அப்போ அதுபோல் இங்கே வந்து வியாபாரம் செய்ய பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களால் முடியாது, நீங்கள் வியாபாரம் செஞ்சிருவீங்க. ஒரு பொசிஷன் எடுத்ததுக்கப்புறம் தான் சந்தை எப்படி போகுதுன்னே பார்க்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். அதனால் இதை அனைத்துமே தவிர்த்து விடுங்கள். முதலில் நீங்கள் ஒரு வியாபாரம் பண்ணுறீங்கன்னா அதில் உங்களுக்கு வந்துட்டு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் நம்பிக்கை அதிகமாக இருக்க வேண்டும்.
இன்றைய தினம் சந்தை வந்துட்டு ஒரு அலர்ட் ஜோன் அப்படின்னு சொல்லலாம், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஜோன் அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, இது வந்து சென்ற வாரத்தோட நம்மளுக்கு அமைப்பு. சென்ற வாரம் இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று ஓப்பன், அதிகபட்ச ஹை இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி மூணு, குறைந்தபட்ச லோ இருபத்தி ஒன்று அறுநூத்தி இருபத்தொம்போது. அதற்கு கீழே வந்துட்டு சந்தை முடிவுற்றிருக்காங்க. ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி பார்க்க சொல்லியிருக்கேன். அது வீக்லி ஓப்பன் முக்கியம் அப்படின்னு இன்னைக்கு சொல்லியிருக்கிறோம். அப்போ வீக்லி ஓப்பன் அப்படி முக்கியம்னா நம்மளுக்கு ஒரு வாரத்தோட ரேஞ்ச் ஒரு முந்நூறு புள்ளிகள்லேருந்து ஐநூறு புள்ளிகளாக இப்போ மாறி இருக்கு. குறைந்தபட்சம் முந்நூறுலேருந்து ஐநூறு வரை. அப்போ இன்னைக்கு ஹை இருபத்தி ஒன்று எட்நூற்றி முப்பத்தொன்னுனா அதிலிருந்து முந்நூறு புள்ளிகளை கழித்தாலே இருபத்தி ஒன்று ஐநூற்றி முப்பத்தி ஒன்று ஒரு வாரத்தோட ரேஞ்சுக்கு அருகில் சந்தை வந்திருக்காங்க. ஓப்பன் அபோவ் முப்பத்தி ஒரு புள்ளிகள் தான். ஓப்பனுக்கும் இதுக்கும் முப்பத்தொரு புள்ளிகள் தான். அப்போ முந்நூறு புள்ளிகளில் இருபத் முப்பத்தி ஒரு புள்ளிகளை நீங்கள் கழித்தா இரநூத்தி அறுபத்தொம்போது புள்ளிகள் கீழே தான் வரணுங்கிறது லாஜிக். இதைத்தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அப்போ சில டைம் என்ன பண்ணலாம், இந்த ஹை போயிருக்கலாம், இங்கிருந்து ஒரு நூறு பாயிண்ட் இறங்குனதுக்கப்புறம் மீண்டும் வந்து இந்த ஹையை பிரேக் பண்ணக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்கலாம் இருக்கலாம் இல்லாமல் இருக்காது. அப்படி இருந்தால் அதற்கு தகுந்த மாதிரி உங்களோட மாற்றத்தை ஏற்படுத்தணும். உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஒரு பாக்ஸ் பேட்டர்ன் அப்படின்னு எடுத்துட்டாலே இருபத்தி ஒன்று எட்நூற்றி முப்பத்தி ஒன்றுன்னு எடுத்திருக்கீங்கன்னா அதே முப்பத்தொரு புள்ளிகளை கழித்தால் இருபத்தி ஒன்று எழுநூற்றி அறுபது அறுபத்தொம்போது அப்படின்னு எடுத்துடணும். அப்போ இதுதான் ஒரு பாக்ஸ் பேட்டர்ன். இதனுடைய நடுநிலை இருபத்தி ஒன்று எட்நூறு. அப்போ இதற்கு கீழ் இதற்கு மேல் இருந்தால் என்ன அப்படிங்கிற தாக்கத்திற்கு நீங்கள் கொண்டு போயிடணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ சந்தை முடிவுற்றிருக்கிற இடம் அப்படிங்கிறது last week low below closing. அப்போ இது வந்து ஒரு நெருடலான பகுதி. இப்போ இந்த இடத்துல என்ன ஆகும்னா புட் செல்லர் வந்து பேனிக்காக இருக்கக்கூடிய இடம் ஒன்று ஃபர்ஸ்ட். ரெண்டாவது இங்கே வந்து லோ அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்து கால் ஆப்ஷன் செல்லர் வந்துட்டு, கால் ஆப்ஷன் நல்லா புரிஞ்சுக்கோங்க, கால் ஆப்ஷன் செல்லர் வந்து ப்ராஃபிட்டு புக் பண்ணக்கூடிய இடமாவும் இருக்கலாம். இது ரெண்டுமே கால் ஆப்ஷன் செல்லர் ப்ராஃபிட்டை புக் பண்ணால் மார்க்கெட் மேலே போயிடும். புட் ஆப்ஷன் செல்லர் பேனிக் ஆனாங்கன்னா மார்க்கெட் கீழே போயிடும். இது எதன் அடிப்படையில்னா இப்போ நம்மளுக்கு Selling Pressure அப்படிங்கிற பேஸில் தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இந்த Selling Pressure வேணும்னா நாளைய தினம் சந்தை ப்ரீவியஸ் க்ளோஸ் பிலோ இருக்கணும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது எந்த இடத்துல ஓப்பன் ஆகுறாங்களோ அதற்கு பிலோ இருக்கணும். மூன்றாவது எஸ்டர்டே லோ, அதாவது இந்த லோ இதற்கு பிலோ இருந்தால், இந்த மூன்றுக்குமே நிகராக அமைந்தால் நம்மளுக்கு வந்து Selling Pressure இருக்கக்கூடிய வாய்ப்பாக மாறும். அப்படி இல்லாமல் ப்ரீவியஸ் க்ளோசிங் இருக்காங்க, ஓப்பன் வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ் பிலோ ஆகிறாங்க. இந்த ஓப்பனுக்கு அபோவ் எஸ்டர்டே லோக்கு below open previous close below இருந்தாலும் இது வந்து Selling Pressure அப்படின்னு எடுத்துக்க முடியாது. இதுவே ப்ரீவியஸ் க்ளோஸ் ஓப்பன் அபோவ் நடைபெற்று இந்த எஸ்டர்டே லோ இந்த மூன்றுமே பிலோ வந்தால் அதற்கு உண்டான அழுத்தம் மிக அதிகமாக இருக்கும். அதனால நாளை தினம் ஓப்பன் எப்படி ஏற்படுகிறதோ அதற்கு தகுந்த மாதிரி தான் Selling Pressure இருக்குமா இருக்காதா அப்படின்ட்டு. சில சமயம் சந்தை ஓப்பன் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு பிலோ ஓப்பன் பண்ணி மார்க்கெட் மேலே வந்துட்டா பெருசாக மேலே வருவாங்க அப்படிங்கிறத அர்த்தத்தை விட புட் ஆப்ஷன் டிகே அதிகமாக ஏற்படும். அதே கால் ஆப்ஷன் செல்லர் வந்துட்டு ப்ராஃபிட்டை புக் பண்ணக்கூடிய ச சக்தியாக மாறிச்சாலும் சந்தை மேலே வந்துடும். அப்போ இதற்குண்டான காரணிகளை நீங்கள் தேட வேண்டும். நாளை தினம் ஓப்பன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம ஃபியூச்சரை பார்க்கலாம். ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான தாக்கம் என்ன ஏற்படுகிறது அப்படின்னு பார்க்கணும். கடந்த வெள்ளிக்கிழமையும் நம்ம சொல்லியிருந்தோம், சந்தை ஏறுமுகமாக முடிந்தாலும் கூட ஆப்ஷன் பிரீமியம் டிகே ஆயிருக்கு அப்படின்னு. அந்த டிகேக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஓப்பன் பிலோ இருந்ததுக்கு அதற்கு உண்டும் உண்டான தாக்கம் மிக அதிகமாக மாறிவிட்டது அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்திருக்க வேண்டும். இன்னைக்கு பாருங்க, ஸ்பாட் இருபத்தொன்று அறுநூத்தி பதினாறு, ஃபியூச்சர் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று அறுநூத்தி தொண்ணூற்றி ஏழில் க்ளோசிங்காக இருக்காங்க. அப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் இப்போ பார்க்க போனால் மார்க்கெட்டோட லோ அப்படிங்கிற இடத்துல பாருங்க, மார்க்கெட்டோட லோ இருபத்தி ஒன்று ஐநூற்றி எழுபத்தி நாலு, இப்போ இருபத்தொன்று அறநூற்றி பதினாறுக்கு க்ளோஸ் ஆயிருக்காங்க. அப்போ ஒரு ஒரு முப்பது புள்ளிகள், நா எண்பதுனா நாற்பது புள்ளிகளே வச்சுக்கலாம். அப்போது இந்த இடத்துல ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ப்ரீமியம் கொஞ்சம் அதிகரித்து இருக்கு போல் தோன்றுகிறது. இது லோவில் ஏற்படக்கூடாது. இந்த லோவில் வந்துட்டு இந்த ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்பாட் வந்து புள்ளி எழுபத்தாறு, ஃபியூச்சர் வந்து புள்ளி அறுபத்தி ஏழுங்கும் போது குறைவான இறக்கம் அப்படிங்கிறது இந்த இடத்துல தென்படுது. இது வந்துட்டு சந்தையின் இறங்கு முகத்தை தடுக்கக்கூடிய வாய்ப்பு இதற்கு உண்டு. அப்போ இந்த இடத்துல என்னன்னா, முதலில் நம்மளுக்கு வந்து சந்தை லாஸ்ட் வீக்கோட லோ பிலோ க்ளோசிங் அப்படிங்கிறது கரடிகளுக்கு, அதான் சந்தை இறங்கும் அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்பாக அமையும். ஆனால் சந்தை இறங்கறதுக்குண்டான வாய்ப்பை தடுக்கக்கூடிய பலம் யாருக்கு உண்டுன்னா ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான வித்தியாசம் அதிகரித்திருக்கு. இது ஒரு பிரச்சனை. அப்போ இந்த முரண்பாடை நாளை தீர்க்க வேண்டும் என்றால் நம்மளுக்கு சந்தை நாளை தினம் நம்ம சொன்ன ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி தான் இதனை தீர்மானிக்க போகிறது. நாளை தினம் ஓப்பனுக்கும் ஹையுக்கும் இல்லை ஓப்பன் ஹை சேமாக இருந்துருச்சுன்னா சந்தை மிகப்பெரிய இறக்கத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பாக அமையலாம். இதுவே ஓப்பன் லோ அல்லது ஓப்பனுக்கும் லோவுக்கும் உண்டான வித்தியாசம் குறைவாக இருந்துச்சுன்னா Selling Pressure தடுத்து ப்ராஃபிட் புக்கிங் கால் செல்லரை புக் பண்ணக்கூடிய வாய்ப்பாகவும் அமையலாம். எப்போதெல்லாம் ஓப்பன் ஹை தூரம் லோ தூரம் அமைகிறதோ அப்போ நம்ம பேட்டர்ன்ஸை நம்ம வந்து அதனுடைய தாக்கத்தை சொல்ல முடியாது. அப்போது இது Selling Pressure நாளைக்கு இருக்கணும், இந்த தொடர்ச்சி இருக்கணும் அப்படின்னா நாளை தினம் ஓப்பனுக்கும் ஹையுக்கும் உண்டான தொலைவு குறைவாக அமைந்தால் ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்ல முடியாது, அதிகமாக நடைபெற வாய்ப்பாக இருக்கலாம் அப்படிங்கிறது தான். இதனை புரிந்து கொள்ளணும். அடுத்த அட்டவணை நம்மளுக்கு ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் வந்திருக்கா அப்படின்னு ஒரு செக் பண்ணணும். இங்கே பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று எழுநூறு புட், இருபத்தொன்று அறநூறு புட் வந்திருக்காங்க, இருபத்தொன்று எட்நூறு கால், இருபத்தொன்று ஐநூறு புட். பிரச்சனை என்னன்னா இந்த இருபத்தொன்று ஐநூறு புட் இங்கே வந்திருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஆனால் சந்தை வந்துட்டு இது ஒரு மல்டிபிள், அதாவது போட்டியாளர் நம்மளுக்கு வந்துட்டு இருபத்தி ஒன்று எட்நூறு காலுக்கும் இருபத்தொன்று எழுநூறு புட்டுக்கும் இருபத்தொன்று அறநூறு புட்டுக்கும் இருபத்தொன்று எட்நூறு காலாக வைத்துள்ளார்கள். அப்போ இந்த இடங்கள்ல பார்க்கும்போது இருபத்தி ஒன்று எழுநூற்றி ஐம்பதும் இருபத்தி ஒன்று எழுநூறும் மிக முக்கிய தாக்கமாக பார்க்கப்படுகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று எழுநூறு புட் ஆப்ஷன் படி இருபத்தி ஒன்று எழுநூறு புட் ஆப்ஷன் க்ளோசிங் நூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய். அப்போ இருபத்தி ஒன்று ஐநூற்றி இருபத்தி மூணு, இருபத்தொன்று அறநூறு புட்டு நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய். அப்போ இருபத்தி ஒன்று அறநூறு புட்டு. அப்போ அதனை வந்து நம்ம வந்து அறநூறுலேருந்து மைனஸ் நூற்றி இருபத்தாறுனா இருபத்தி ஒன்று நானூற்றி எழுபத்தி நாலு. இந்த இரண்டு இடமும் இங்கே அட்டவணைப்படி நாளை அட்டவணை எப்படி அமையுதுன்னு தெரியாது, இருந்தாலும் தற்போது இருக்கிற அட்டவணைப்படி நம்மளுக்கு இது வந்து சப்போர்ட் பிளேசஸாக பார்க்கப்படுகிறது. இப்போ சந்தை இருக்கிறது இருபத்தொன்று அறநூறு, அதனால் இருபத்தி ஒன்று அறநூறு கால் புட்டை நம்ம பார்க்கலாம். இருபத்தொன்று அறநூறு கால் அறநூறு புட் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும். இருபத்தி ஒன்று அறநூறு கால் ஆப்ஷன் படி க்ளோசிங் நூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபாய். அப்போது இருபத்தி ஒன்று எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு, இருபத்தி ஒன்று அறநூறு புட் ஆப்ஷன் நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய். அப்போ இருபத்தி ஒன்று நானூற்றி எழுபத்தி நாலு. அப்போ நூற்றி ஐம்பத்தி அஞ்சு நூற்றி இருபத்தி ஆறு இரநூத்தி எண்பத்தொன்று நூற்றி நாற்பத்தி ஒன்று ஆவரேஜ். அப்போ இருபத்தி ஒன்று நானூற்றி எழுபத்தி நாலுலேருந்து நூற்றி நாற்பது ரூபாயை நம்ம ஆட் பண்ணோம்னா நாலு பதினொன்று இருபத்தி ஓராயிரத்தி அறநூற்றி பதினாலு அப்படிங்கிற இடம். அப்போ நாளை தினம் ஸ்பாட் ஃபியூச்சர் இந்த இருபத்தொன்று அறநூற்றி பதினாலுக்கு அபோவ் இருந்தால் என்ன, பிலோ இருந்தால் என்ன? இதே ஸ்பாட்டும் ஃபியூச்சரும் இதற்கு பிலோ இருந்தால் இதனுடைய தாக்கம் வேறுபாடாகவும் அமையும். இல்லை இதற்கு மேலே ஸ்பாட் ஃபியூச்சர் அமைந்தால் அதற்கு தகுந்த மாறும் சந்தை மாறுபாடாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கும். சந்தை முடிவுற்றிருக்கிறது அதே இடத்துல தான் இருபத்தொன்று அறுநூத்தி பதினாறில் முடிந்துள்ளார்கள் அப்படிங்கிறதை நம்ம பார்க்க வேண்டும். இப்போ ஹையை பார்க்குறோம். இருபத்தி ஒன்று அறநூறு புட் ஆப்ஷன் நூற்றி அறுபத்தொரு ரூபாய் ஹை. அப்போ இதிலிருந்து நூற்றி அறுபது ரூபாய் கழித்தால் இருபத்தி ஒன்று நானூற்றி முப்பத்தி ஒம்பது அப்படிங்கிற இடம். அதே மாதிரி இருபத்தி ஒன்று அறநூறு கால் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய். அப்போ இருபத்தி ஒன்று முந்நூறுரூவா இருந்துச்சுன்னா தொள்ளாயிரம் ரூபாய். அப்போ எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அப்படிங்கிற இடத்த நீங்கள் பிடிச்சிக்கணும். இப்போ பாருங்கள், இது வந்து நம்ம ஹை பேசிஸில் எடுக்கிறோம். இந்த கணக்கு வந்து ஹை பேசிஸில். அப்போ இருபத்தி ஒன்று எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்துக்கும் இருபத்தி ஒன்று நானூற்றி முப்பத்தி ஒம்போதுக்கும் அப்போ கழித்தால் நானூற்றி ஐம்பத்தாறு புள்ளிகள். அப்போ இரநூத்தி இருபத்தி அஞ்சு இரநூத்தி இருபத்தி எட்டு புள்ளிகள் வந்துடும். அப்போ இதிலிருந்து இரநூத்தி இருபத்தி எட்டு புள்ளிகளை ஆட் பண்ணலாம். இல்லை இதிலிருந்து இரநூத்தி இருபத்தி எட்டு புள்ளிகளை நீங்கள் கழிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அப்போது இருபத்தி ஒன்று அறநூற்றி பதினாலும் இருபத்தி ஒன்று அறநூற்றி அறுபத்தி ஏழும் ரொம்ப முக்கியமான இடம். இந்த இருபத்தி ஒன்று அறநூற்றி அறுபத்தி ஏழு வந்து நம்ம மா ஃபியூச்சரோட லோவாக இருக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருக்க பார்க்கலாம். இருபத்தொன்று அறநூற்றி அறுபத்தி ரெண்டாக இருக்கு. அப்போ இந்த கணக்கீடுகளை நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைத்து பார்த்து கொள்ளுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது முதல் எல்லையாக நம்ம பார்க்கக்கூடியது வந்துட்டு நம்மளுக்கு இருபத்தி ஒன்று நானூற்றி எழுபத்தி நாலும் நம்மளுக்கு இருபத்தி ஒன்று எழுநூறு அந்த சம்திங் நம்மளுக்கு க்ளோசிங் பேசிஸில் பார்த்தது. இருபத்தி ஒன்று அறநூறு கால் அறநூறு புட்டோட அடிப்படையை வைத்து நீங்கள் பார்க்க வேண்டும். இந்த கணக்கீடை நீங்கள் வந்து நீங்கள் சுயமாக போட்டு பார்க்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் வந்து தேர்ச்சி பெறணும். அப்போ தான் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ சந்தை வந்துட்டு இதற்குட்பட்டு இருக்கிற வரை இருபத்தி ஒன்று அறநூறு புட் நூற்றி இருபத்தி ஆறுனா இருபத்தி ஒன்று நானூற்றி எழுபத்தி நாலும் இருபத்தி ஒன்று எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சும் இது ரொம்ப முக்கியமான இடமாக கருதப்படுகிறது. இதை முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள்.
அடுத்தது ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பார்க்க போகிறோம். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பார்த்தீங்கன்னா கால் சைடும் அதிகரித்தது போன்று தோன்றுகிறது, புட் சைடும் அதிகரித்தது போன்று தோன்றுகிறது. நேற்று நேற்றுனா நேற்று சந்தை இல்லை நேற்று அப்படின்னு சொல்றீங்களே அப்படின்னு வரக்கூடாது. இதற்கு முன்பு எதை வணிகம் நடைபெற்ற நாள் வர்த்தக நாளோ அதைத்தான் இதற்கு முன்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம நேற்றுன்னு சொல்ல உடனே நேற்று வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை சந்தை இல்லை, சந்தை இருக்கிறதா நீங்கள் சொல்றீங்க அப்படின்னு சிலரெல்லாம் அவங்களுடைய நினைவில் கொள்ளலாம். அப்படி கிடையாது, கடைசி வர்த்தக நாளாக தான் நேற்றைய வர்த்தக நாள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ கடந்த வர்த்தகத்தில் வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இம்ப்ளைட் வாலிட்டி குறைவாக இருந்தது, இப்போ அதிகமாக இருக்குது. இப்போ சந்தையோட தாக்கம் மிக அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். நாளைய தினம் இதோட இம்ப்ளைட் வாலிட்டி குறைகிறதா இல்லை அதிகரிக்கிறதா அப்படிங்கிறது முக்கியம். அதிகரித்தால் ரேஞ்ச் பெரிதாக இருக்கக்கூடிய வாய்ப்பு அமையலாம். இம்ப்ளைட் வாலிட்டி குறைந்தால் டிகேக்கு உண்டான வாய்ப்பாகவும் மாறலாம். இதை வைத்தும் கூட சந்தையோட பயணம் மாறுபடும். இப்போ நீங்கள் வந்துட்டு இதில் நீங்கள் வந்துட்டு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நம்ம இருபத்தி ஒன்று நானூறுலேருந்து நூறு நூறு புள்ளிகளுக்கு பார்க்கலாம். இருபத்தி ஒன்று நானூறு ப்ளஸ் இரநூத்தி எண்பத்தி அஞ்சு, அப்போ இருபத்தி ஒன்று அறநூற்றி எண்பத்தி அஞ்சு, இது வந்து ரெசிஸ்டன்ஸ் ஒன். இருபத்தி ஒன்று ஐநூறு இரநூத்தி பதினைந்து, இருபத்தி ஒன்று எழுநூற்றி பதினைந்து, இது ரெசிஸ்டன்ஸ் டூவாக அமையும். இருபத்தி ஒன்று அறநூறு ப்ளஸ் நூற்றி ஐம்பத்தஞ்சு, இருபத்தி ஒன்று எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு, இது ரெசிஸ்டன்ஸ் த்ரீ. இருபத்தொன்று எழுநூறு கால் ஆப்ஷன் படி நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஆறு ரூபாய், இருபத்தி ஒன்று எட்நூற்றி ஆறு. இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. நாம் வந்துட்டு இங்கே இருக்கிற எல்டிபியை நீங்கள் க்ளோசிங் ப்ரைஸை கணக்கில் எடுத்து நீங்கள் போட்டுக்கோங்க. செட்டில்மெண்ட் ப்ரைஸை நான் வந்துட்டு உள்ள ஒவ்வொரு செட்டில்மெண்ட் ப்ரைஸை பார்க்குற கொஞ்சம் கடினம் அப்படிங்கிறனால எல்டிபியை நம்ம ஆட் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் ஒன்றும் இல்லை, க்ளோசிங் ப்ரைஸ், அதாவது ப்ரீவியஸ் க்ளோஸ் கிடையாது, இன்னைய செட்டில்மெண்ட் ப்ரைஸ் க்ளோசிங் ப்ரைஸை எடுத்துக்கோங்க. அடுத்து இருபத்தி ஒன்று எட்நூறு புட் ஆப்ஷன் படி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபாய். அப்போ இருபத்தொன்று ஐநூற்றி நாற்ப அறுபத்தெட்டு ஐம்பத்தெட்டு, மன்னிக்கணும் கூட்டல கழித்தல கொஞ்சம் தவறாயிடுச்சு. அடுத்து இருபத்தி ஒன்று எழுநூறு நம்மளுக்கு வந்து நூற்றி எண்பது ரூபா. அப்போ இருபத்தொன்று ஐநூற்றி இருபது, இருபத்தொன்று அறநூறு நூற்றி இருபத்தி ஏழு ரூபா, இருபத்தி ஒன்று நானூற்றி எழுபத்தி மூணு. அடுத்து இருபத்தி ஒன்று ஐநூறு எண்பத்தி ஆறு ரூபாய், இருபத்தி ஒன்று நானூற்றி பதினாலு. ஸோ இதுதான் மார்க்கெட்டுக்கு support one, support two, support three, support four. ஏன் நீங்கள் இருபத்தி ரெண்டாயிரத்தும் கூட எடுத்து பார்க்கலாம். இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாய் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி முந்நூறு புள்ளிகள்னால் நம்மளுக்கு வந்துட்டு அறுநூற்றி மூணு அப்படிங்கிற இடம், இதையும் சப்போர்ட் எடுத்துக்கலாம். நான் வந்து எட்நூறுலேருந்து ஒரு ரொம்ப தூரத்துலேருந்து போனாலும் நம்மளுக்கு வந்துட்டு intrinsic value plus time value தான் இதுக்குள்ளே இருக்குங்காட்டி நான் அருகில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரைக் எடுத்துட்டேன். நீங்கள் எந்த ஸ்ட்ரைக்குக்கு வேணாலும் எடுத்து நீங்கள் கணக்கீடு செய்து கொள்ளலாம், அது உங்களுடைய விருப்பம். புட் ஆப்ஷனாக இருந்தால் அதை மைனஸ் பண்ணிக்கோங்க ப்ரீமியத்தை, கால் ஆப்ஷனாக இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணால் ரெசிஸ்டன்ஸ், மைனஸ் பண்ணால் சப்போர்ட் அப்படிங்கிற அடிப்படையில் சந்தையை பார்த்து முடிவு செய்யுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இதற்குண்டான கட்டண பயிற்சி நம்ம வந்து இருபத்தி ஐந்தாயிரம் சப்ஸ்கிரைபர் அடைந்ததுனால நம்ம பிப்ரவரி பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று இந்த மூன்று நாட்களில் யாரெல்லாம் ஆப்ஷன் டேபிளுக்கு உண்டான கட்டணத்தை செலுத்துகிறார்களோ கட்டண பயிற்சி தொகையில் இருந்து இருபது சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி உண்டு. இது வந்துட்டு எங்களிடம் கணக்கு டிமேட் மற்றும் ட்ரேடிங் அக்கௌண்ட் துவங்குபவர்களுக்கு மட்டும்தான் இது பண்ண முடியும். எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் கலந்து கொள்ள வேண்டாம். ஏனென்றால் பரிந்துரை நம்மிடம் இருக்காது. விருப்பம் உள்ளவர்கள், கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இருப்பவர்கள் கலந்து கொள்ளுங்கள். இந்த அரிய வாய்ப்பை யாரெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.